இளம் பெண்களுக்கு கர்ப்பப்பையில் நீர்க்கட்டிகள் வர காரணம் என்ன தெரியுமா? டீனேஜ் என்று சொல்லப்படக்கூடிய பனிரெண்டுல இருந்து பதினெட்டு வயது இருக்கக்கூடிய இளம் பெண்களுக்கு கர்ப்பப்பையில நீர்க்கட்டி வர்றது இப்போ அதிகமா இருக்கு. போதிய உடல் உழைப்பு இல்லாததும் கொழுப்பு அதிகம் இருக்கக்கூடிய துரித உணவுகளை நிறைய சாப்பிடுறதும் இதுக்கு முக்கியமான ரீசன்ஸ். கணையத்திலிருந்து சுரக்கக்கூடிய இன்சுலின் ஹார்மோன் ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு கட்டுப்படுத்துறதுக்கு மட்டுமல்ல, உடல் உள் இயக்கம் சீராக இருக்கிறதுக்கும் தேவை. சினைப்பையில நிறைய கருமுட்டைகள் மாதம் தோறும் உருவாகும். அதுல முழு வளர்ச்சியடைந்த ஒரு முட்டை உடைஞ்சு ஒவ்வொரு மாதமும் வெளிவருது. கருமுட்டை குறிப்பிட்ட நாள்ல முழுமையான வளர்ச்சி அடையிறதுக்கு இன்சுலின் சுரப்பு வந்து சீரா இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல முழு வளர்ச்சி அடையாத கருமுட்டை நீர்க்கட்டிகளா தங்கிடுது. இதனால டீனேஜ்ல சீரற்ற மாதவிடாய் வருது. ஆண்ட்ரோஜன் அப்படின்ற ஆண் உடல்ல சுரக்கக்கூடிய ஹார்மோன் பெண்ணுடைய உடம்புலையும் சுரக்க ஆரம்பிக்கும். வழக்கத்தை விட இந்த ஹார்மோனுடைய சுரப்பு வந்து அதிகமா இருந்துச்சுன்னா கருமுட்டை முழுமையா வளர்ச்சி அடையிறது தடுக்கப்படுது. கருமுட்டை உடைஞ்சு வெளியில வர்றதுலயும் சிக்கல் இருக்கும். குறிப்பிட்ட அந்த ஹார்மோன் சுரக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இன்சுலினோட அளவு வந்து அதிகமா சுரக்கிறது.
Tamil T V dot com.
இந்த ஹார்மோன் அளவுக்கு அதிகமா சுரக்கிறதுனால வரக்கூடிய இன்னொரு ப்ராப்ளம் டீனேஜ் பெண்களுக்கு உடல் ஃபுல்லா, அதுவும் குறிப்பா மேல் உதடு, மேல் கை, கால், வயிற்று பகுதிகளில் முடி வளரும், முகத்துல பிம்பிள்ஸ் வரும், தலையில முன்பக்கத்துல முடி உதிரும், உடல் பருமனும் அதிகரிச்சுக்கிட்டே போகும். டீனேஜ்ல வரக்கூடிய இந்த ப்ராப்ளமால இருபது வயதுக்கு மேல திருமணமானதுக்கு அப்புறமா கர்ப்பம் தரிக்கிறதுல ப்ராப்ளம் வருது. முப்பது வயசுல நீரிழிவு பிரச்சனை, கொழுப்பு அதிகமாக்குறதல் இதெல்லாம் வருது. இதன் விளைவா பல உடல்நல பாதிப்புகள் வருது. இதுவை தொடர்ந்து ஐம்பது வயசுல பெண்களுக்கு ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் இந்த மாதிரி வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. உடம்புல வரக்கூடிய மாற்றங்களை கவனிச்சு முறையான சிகிச்சை எடுத்துக்கிட்டோம்னா இந்த ப்ராப்ளத்தை சரி பண்ண முடியும். உடல் பருமனை குறைக்கிறதுக்கு முறையான வழிகளைகளையும் சரியான உணவு பழக்கங்களையும் பின்பற்றுறதுதான் முக்கியமான விஷயம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.